N D A கூட்டணியில் பாமக இருக்கணும், இதுதான் டெல்லியுடைய விருப்பமாக இருக்குது. ஆனால் பாமகவுடைய நிறுவனர் தலைவர் மருத்துவர் திரு ramadoss அவர் ஒரு பக்கமும், பாமக தலைவர் திரு அன்புமணி அவர் ஒரு பக்கமும் நின்றுக்கிட்டு இருக்காங்க. எப்படி ரெண்டு பேரையும் கூட்டணிக்குள்ளார சேர்த்துறது? அதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி அவருடைய விருப்பமும் இவங்க வந்துடணும் அப்படின்னு தான். ரெண்டு பேரும் முரண்டு பிடிச்சிட்டு இருக்காங்க. பேசாமல் பிளான் பியை கையில் எடுக்கலாம். பாஜக கோட்டாவில் அன்புமணி அவங்க டீமுக்கும், எடப்பாடி அவருடைய கோட்டாவில் ramadoss அவர்களுடைய டீமுக்கும் ஷீட் ஷேரிங் தொகுதி பங்கீடு செஞ்சிடலாம். அவங்கவுங்க அவங்கவுங்க தொகுதியில் அவங்களுடைய யார் மூலமாக இந்த தொகுதிகளை பெற்றாங்களோ அவங்களுக்கு ஆதரவாக அவங்க பரப்புரை செஞ்சுக்கலாம். ஃபைனலாக பார்த்தோம்னா அது முழுமையாக N D A உடைய வெற்றிக்கு தான் உதவும் அப்படின்னும் ஒரு புது டீல் போ பேச தொடங்கியிருக்காங்க N D A இருக்கக்கூடிய முக்கியமான லீடர்ஸ். ஆனால் இதுலேயும் கூட சிக்கல்கள் வரலாம். அவருக்கு எவ்வளோ தொகுதியை ஒதுக்குனீங்க, எங்களுக்கு ஏன் கம்மியாக ஒதுக்குனீங்க அப்படின்னு ரெண்டு தரப்பும் சண்டை போட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லைங்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிஞ்சவங்க.